அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தீய செய்வினை பாதிப்புகள், கண் திருஷ்டி தோஷங்கள், ஏவல் பில்லி சூனியம் போன்ற பாதிப்புகளிலிருந்து நீங்க ஒரு குடும்பத்தில் தொடர் பிரச்சனை, தொடர் அவமானங்கள், தொடர் தோல்விகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த பாதிப்பை சரி செய்ய ருத்ர சண்டி வசிய தாயத்து. இந்த தாயத்தோட விலை ரூபாய் 1100. தபால் மற்றும் பேக்கிங் செலவு ரூபாய் 70 சேர்த்து அனுப்பணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த தாயத்தை நீங்கள் அணியலாம். இந்த தாயத்து வாங்கும் முறை பற்றியும் இதை உபயோகிக்கும் முறை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9344692042 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக இந்த ருத்ர சண்டியின் அருளால் தீரும். மேலும் ஜெபமணி மாலைகள், மற்ற பிரச்சனைகளுக்கான வசிய தூபங்கள், வசிய அஞ்சனங்கள், வசிய தாயத்துக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.